அனைவருக்கும் வணக்கம். இன்று எளிய முறையில் கொத்தமல்லி சட்னி செய்வது எப்படி என்று இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். இதற்கு தேங்காய், கொஞ்சம் வரமிளகா, இதை வந்து நாம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ட்ராப் எண்ணெய் ஊற்றி இதை அப்படியே கொஞ்சம் லேசாக வதக்கிக்கிறோம். அதுக்கப்புறம் இது தனியாக கொத்தமல்லியை எண்ணெயெல்லாம் எதுவும் போட வேண்டாம். அந்த வடை சட்டிலேயே நம்ம அப்படியே லேசாக ஒரு வணக்கு வணக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் அது வந்து வணக்கிடக்கூடாது. அதே போல் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நம்ம இதில் உப்பு போட்டுக்கிறோம். அடுத்தது என்ன செய்யலான்னு பார்க்கலாங்க. உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு ட்ராப் எண்ணெய் ஊற்றி இது போல் வறுத்து எடுத்துருக்கோம். கொஞ்சம் லேசாக சோப்பாக கொஞ்சம் நம்ம கொஞ்சமாக புளியை கரைச்சி இந்தமாரி நம்ம அடுத்தது எடுத்துக்கிறோம். கொஞ்சம் ஜீரகம், தோல் சீவிய இஞ்சி இதை கொஞ்சம் எடுத்துக்கிறோம். நம்ம இஞ்சி வந்து போட்டோம்னா நமக்கு நல்லா ஜீரணமாகும். அதே போல் இந்த கொத்தமல்லி சட்னியும் உடம்புக்கு ரொம்ப நல்லது, பசியை தூண்டும், ரொம்ப நல்லது. இதை வந்து எப்படி என்ன அடுத்தது வந்து இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம் பாருங்கள். தேங்காய், வரமிளகா இந்த ரெண்டையும் முதல்ல போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கிறோம். அடுத்து வணக்கின அந்த கொத்தமல்லி தழையை இதில் போட்டுக்கிறோம். போட்டு இன்னொரு சுற்று சுற்ற போகிறோம். கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றிக்கிட்டு மறுபடியும் ஒரு சுற்று சுற்றணுங்க. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் நைஸாக அரைப்படும். இப்போ வறுத்து வச்சுருக்கிற உளுத்தம்பருப்பை போட்டுட்டு ஒரே ஒரு சுற்று லேசாக சுற்ற போகிறோம். கொஞ்சம் புளித்தண்ணி இதில் ஊற்றணுங்க. கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த பதத்தில் வந்து நம்ம இட்லி, சப்பாத்தி, சாதத்துக்கு பிசைஞ்சுக்கிறதுக்கெல்லாம் சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் கூட கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ஆனால் நம்ம தோசைக்கு சாப்பிட்ணோம்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கலக்கிட்டோம்னா தோசை சாப்பிட்றதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அது கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம் பாருங்கள்.
கொத்தமல்லி சட்னி ரெடிங்க. இது தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாவது வந்து இது ஆரோக்கியமானதும் கூட. இதை தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், நான் இந்த ரவா தோசை இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இந்த ரவா தோசைக்கு இந்த சட்னியோடைய காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க சாப்பிட்லாம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.